இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் பதினேழாம் ஞாயிறு. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
முதல் வாசகம் அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ரெண்டிலிருந்து நாற்பத்தி நான்கு முடிய. அந்நாட்களில் பாகால் சாலிசாவை சார்ந்த ஒரு மனிதர் புது தானியத்தில் செய்யப்பட்ட இருபது வாற்கோதுமை அப்பங்களையும் தம் கோணிப்பையில் முற்றிய தானிய கதிர்களையும் கடவுளின் அடியவரிடம் கொண்டு வந்தார். எலிசா, மக்களுக்கு உண்ண கொடு என்றார். அவருடைய பணியாளன், இந்த நூறு பேருக்கு இதை நான் எப்படி பரிமாறுவேன் என்றான். அவரோ, இவற்றை இம்மக்களுக்கு உண்ண கொடு, ஏனெனில் உண்ட பின்னும் மீதி இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றார். அவ்வாறே அவன் அவர்களுக்கு பரிமாற அவர்கள் உண்டனர். ஆண்டவரது வாக்கின்படி மீதியும் இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர்.
ஆண்டவரே, எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர்.
ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள். பல்லவி.
ஆண்டவரே, எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர்.
எல்லா உயிரினங்களின் கண்களும் உம்மையே நோக்குகின்றன. தக்க வேளையில் நீரே அவற்றிற்கு உணவளிக்கின்றீர். நீர் உமது கைத்திர கையை திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர். பல்லவி.
ஆண்டவரே, எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர்.
ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர். அவர் தம் செயல்கள் யாவும் இரக்க செயல்களே. நம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார். பல்லவி.
ஆண்டவரே, எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர்.
இரண்டாம் வாசகம்.
திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். முழு மன தாழ்மையோடு கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஒரே ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே, தூய ஆவியும் ஒன்றே. அவ்வாறே ஆண்டவர் ஒருவரே, நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒன்றே, திருமுழுக்கு ஒன்றே. எல்லாருக்கும் கடவுளும் தந்தையும் ஆனவர் ஒருவரே. அவர் எல்லாருக்கும் மேலானவர், எல்லார் மூலமாகவும் செயலாற்றுபவர், எல்லாருக்குள்ளும் இருப்பவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலை கடந்து மறுகரைக்கு சென்றார். அதற்கு திபேரிய கடல் என்றும் பெயர் உண்டு. உடல் நலம் அற்றோருக்கு அவர் செய்து வந்த அரும் அடையாளங்களைக் கண்டு மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு மலை மேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். தாம் செய்யப்போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார். அவருடைய சீடருள் ஒருவருள் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான். அவனிடம் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன. ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார். இயேசு மக்களை அமர செய்யுங்கள் என்றார். அப்பகுதி முழுவதும் புல்தரையாயிருந்தது. அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய ஐயாயிரம். இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்டபின் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் பன்னிரண்டு கூடைகளில் நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அரும் அடையாளத்தை கண்ட மக்கள், உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, சில ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஒரு வீட்டிற்கு சென்றபோது அந்த வீட்டில் இருந்த ஒரு சிறுவனிடம் இரண்டு சாக்லேட் கொடுத்து அதில் ஒன்றை எனக்கு திருப்பி கொடுக்கும்படி கேட்டேன். அவன் கொடுக்க மறுத்துவிட்டான். அப்போது அவனுடைய அக்கா, என் தம்பிக்கு மற்றவர்களிடமிருந்து வாங்கத்தான் தெரியுமே தவிர கொடுக்க தெரியாது என்றாள். இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில் வருகின்ற சிறுவன் சற்று வித்தியாசமானவன். தன்னிடமிருந்த ஐந்து அப்பங்களை இயேசுவிடம் கொடுக்க முன் வருகிறான். அவனுடைய ஐந்து அப்பங்கள்தான் ஐயாயிரம் அப்பங்களாக பலுகி பெருகுகிறது. அந்த ஐந்து அப்பங்கள் இல்லாமலேயே இயேசு புதுமையை செய்திருக்கலாம். இருந்தாலும் நாம் நமக்குள்ளதை பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியத்தை உணர்த்தவே இயேசு அச்சிறுவனுடைய ஐந்து அப்பங்களை பெற்றுக்கொண்டு அவற்றை பலுக செய்கிறார்.
நாம் நமக்குள்ளவற்றை பிறருடன் பகிரும்போது அவை குறையாமல் மிகுதியாகும். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று லூக்கா நற்செய்தியில் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் இயேசு கூறுகிறார். இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் எலிசா இருபது அப்பங்களை கொண்டு நூறு பேருக்கு உணவளித்த பின்னும் நிறைய அப்பங்கள் மீதி இருந்தன. ஏழை கைம்பெண் இறைவாக்கினர் எலியாவுக்கு பஞ்ச காலத்தில் அப்பம் சுட்டுக் கொடுக்கிறாள். பஞ்சம் முடியும் வரை பானையில் மாவும் கலயத்தில் எண்ணெயும் எடுக்க எடுக்க வளர்ந்து கொண்டே இருந்தது என்று முதல் அரசர்கள் புத்தகத்தில் பதினேழாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினாறு முடிய பார்க்கிறோம். மணிமேகலையின் அமுத சுரபியில் இருந்த உணவும் எடுக்க எடுக்க குறையவில்லை. இன்று இந்த உலகில் பலர் பட்டினியால் சாவதை காணும்போது நமக்கு என்ன தோன்றுகிறது? கடவுள் மேல் கோபம் வருகிறது. இவ்வுலகில் ஒரு சிலர் பிச்சை எடுத்துதான் வாழ வேண்டும் என்று கடவுள் அவர்களை படைத்திருந்தால் கடவுளே பிச்சை எடுத்து அழியட்டும் என்று கடவுளையே சபிக்கிறார் வள்ளுவர். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான் என்று குறளில் முன்னூற்று அறுபத்தி இரண்டாம் குறளில் வள்ளுவர் கூறுகிறார். ஆனால் எல்லா உயிர்களும் உண்ண வேண்டும் என்பதுதான் கடவுளின் விருப்பம். எவரும் வெறும் வயிற்றுடன் படுக்க செல்ல வேண்டும் என்பது கடவுளின் விருப்பமல்ல. எல்லா உயிர்களின் கண்களும் உம்மையே நோக்குகின்றன. தக்க வேளையில் நீரே அவற்றிற்கு உணவளிக்கிறீர் என்று திருப்பாடல் நூற்று நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் பார்க்கிறோம். எனவே இறையேசில் பிரியமானவர்களே, குறை கடவுளிடம் இல்லை, மனிதர்களிடத்தில்தான் உள்ளது. பகிர்ந்து வாழ வேண்டிய மனிதர் பதுக்கி வாழ்கிறார்கள். இவ்வுலக செல்வங்கள் எல்லாம் எல்லாருக்கும் பொதுவானவை. வறுமையில் வாடுவோருக்கு வளமையில் இருப்பவர் அவசியமானதை கொடுக்க கடமைப்பட்டுள்ளனர். அவ்வாறு அவர்கள் கொடுக்கவில்லை என்றால் வறுமையுற்றோர் தங்களுக்கு தேவையானவற்றை மற்றவர்களிடமிருந்து எடுத்துக்கொள்ள உரிமை பெற்றுள்ளனர். அவ்வாறு எடுப்பது திருடாகாது என்று இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கூறுகிறது.
ஒருவர் மிக பெரும் இடர் நிலையில் உழன்றால் அவர் மற்றவர்களின் செல்வத்திலிருந்து தமக்கு தேவையானதை எடுக்கும் உரிமை பெற்றுள்ளான். பசியால் மடியும் மனிதருக்கு உணவளி, ஏனென்றால் அவர்களுக்கு உணவளிக்காவிட்டால் நீ அவர்களை கொன்றவனாவாய். பிறருக்கு நாம் உணவளிக்காமல் அவர்கள் இறந்து போனால் நாம் அவர்களை கொலை செய்தவர்கள். பயங்கரமான ஒரு கூற்றாக இருக்கிறது. தனி ஒருவனுக்கு உணவு இல்லை என்றால் செகத்தினை அழித்திடுவோம். பாரதியாரின் ஆவேசம். கண்ணகி மதுரையை தீயால் எரித்து சாம்பலாக்கினாள். இதில் இருந்து என்ன தெரிகிறது என்று தமிழ் ஆசிரியர் மாணவர்களிடம் கேட்டபோது அவர்கள் அக்காலத்தில் தீயணைக்கும் படை இல்லை என்பது தெரிகிறது என்றார்களாம். அவர்களுக்கு கண்ணகியின் கற்பின் திறன் பற்றி கடுகளவும் தெரியவில்லை. அவ்வாறே இயேசு ஐந்து அப்பங்களை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுத்ததிலிருந்து என்ன தெரிகிறது என்று யாராவது நம்மை பார்த்து கேட்கும் பொழுது நாம் என்ன பதில் சொல்லுவோம்? நமக்குள்ளதை நாம் பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசு செய்த பல்வேறு புதுமைகளில் ஏழு ஏழு புதுமைகளை மட்டும் யோவான் பொறுக்கி எடுத்து தனது நற்செய்தியில் எழுதியுள்ளார். மேலும் அவர் இயேசுவின் புதுமைகளை வெறும் புதுமைகளாக காணாமல் அரும் அடையாளங்களாக காண்கிறார். அரும் அடையாளம் என்றால் புதுமையை கடந்து சென்று அதனுள் பொதிந்துள்ள ஆழமான இறையியல் உண்மையை உணர்த்தும் சாதனமாகும். அப்படியானால் அப்பம் பலுகுகிற புதுமையில் பொதிந்துள்ள ஆழமான இறையியல் உண்மை என்ன? அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். பழைய உடன்படிக்கையில் இஸ்ரேல் மக்கள் பாலை நிலத்தில் மோசேயின் தலைமையில் மன்னா என்ற அதிசய உணவை உண்டார்கள். புதிய உடன்படிக்கையில் இயேசு பாலை நிலத்தில் அப்பங்களை பலுக செய்து மக்களுக்கு உணவளித்ததன் மூலம் அவரே புதிய மோசே, உலகிற்கு வரவிருந்த ஒப்புயர்வற்ற இறைவாக்கினர் என்ற ஆழமான இறையியல் உண்மையை வெளிப்படுத்துகிறார் புனித யோவான். மோசே தமது இறுதி உரையில் இஸ்ரேல் மக்களிடம், உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் சகோதரர் நடுவினின்று என்னைப் போல் ஓர் இறைவாக்கினரை ஏற்படுத்துவார், நீ அவருக்கு செவி கொடு என்று பழைய ஏற்பாட்டில் இணைச்சட்ட புத்தகத்தில் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் மோசே கூறுகிறார். மோசேயால் முன்னறிவிக்கப்பட்ட அந்த இறைவாக்கினர்தான் இயேசு கிறிஸ்து.
இயேசுவின் புதுமையை கண்ட மக்களும் உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்று யோவான் நற்செய்தியில் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் கூறினார்கள். இயேசு கிறிஸ்து பல்வேறு இறைவாக்கினரின் ஒருவர் அல்ல, மாறாக உலகிற்கு வரவிருந்த ஒப்புயர்வற்ற இறைவாக்கினர், இறைவனால் அருட்பொழிவு பெற்ற மெசியா, உலக மீட்பர். இயேசு கிறிஸ்துவே இறைமகனும் மெசியாவும் ஆவார் என்பதை நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெற வேண்டும் என்பதே தூய யோவான் நற்செய்தியின் ஒரே குறிக்கோளாக இருக்கிறது என்று யோவான் நற்செய்தியில் இருபதாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் பார்க்கிறோம். நாமும் இன்றைய நற்செய்தி வாயிலாக நமக்குள்ளவற்றை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நமது சமுதாய கடமையை உணர்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல், இயேசுவே கடவுள் உலகிற்கு அனுப்பிய இறுதி இறைவாக்கினர், கடவுளின் மகன், அவரை நம்பி அவர் பெயரால் முடிவில்லா வாழ்வு பெற வேண்டும் என்ற ஆழமான இறையியல் உண்மையையும் உணர்வோமாக. இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.